ஜாடு மாடு பாடுகா பாடுசு லக்காடி கட்சி bjp கட்சி, லக்காடி கட்சி bjp. டே, உனக்கு bjpக்கு அழிவு எங்கன்னு தெரியுமா ஆரம்பம்? 2026 தமிழ்நாட்டுல இருந்தாண்டா உனக்கு bjp அழிவுக்கு ஆரம்பம். இந்த தேர்தல வாடா bjpங்க, உங்க இங்க வாடா, இந்த தேர்தல வாடா bjp உன்னை இங்க அடிக்கிறோம்டா செருப்புல. பீகார்ல ஜெயிச்சிங்களா? ஊரே மாத்திரம் Fraud பசங்களா. இல்ல நரேந்திர மோடிக்கு அப்படியே ஆதரவு புடுங்கின்னு அடிக்குது, அப்படியே புடுங்கின்னு அடிக்குது ஆதரவு எதுவும் கிடையாது, எல்லாமே Fraud. 90 தாமரை சின்னம் bjp மட்டும் 90 ஜெயிக்கிறாங்க 100ல. அந்த 10 ஏன் விட்டீங்க? 10ம் கொடுத்துட வேண்டியதானே, திருடுறதுன்னு முடிவாய் போச்சு. நம்பர் 1 அமதிப்பட அமாவாசை அந்த நிதிஷ்குமார், அவனுக்கு வைக்க போறாங்க செக்கு பாருங்க, 2 நாள் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. Election commission is slave, they are all slaves. கொத்தடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தேர்தல் கமிஷனுக்கும் எஸ்ஐஆருக்கும் அந்த பிரசாந்த் கிஷோர் ஒரு பாடுசுகிறான் பாரு, இவனுங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். ஒரு ஒரு ஏரியாவுக்கு போய் மிரட்டுறான், துப்பாக்கியோட போய் மிரட்டுறான் bjp, துப்பாக்கியோட போய் மிரட்டுறான். எவன் போடலன்னு தெரிஞ்சிச்சுன்னா நெத்திலே சுடுவேன், நெஞ்சிலே சுடுவேன். உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் கற்பை எல்லாம் சூறையாட போனாங்க. King 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பீகார் தேர்தல் மாபெரும் வெற்றி. நரேந்திர மோடி பாரதிய ஜனதா கூட்டணி, நிதிஷ் ஜோடி கூட்டணி மாபெரும் வெற்றி அள்ளிட்டாங்க. பீகார் 202 தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி, பட்டையை கிளப்பியது மோடி நிதிஷ் ஜோடி. 35 இடங்களுடன் சுரண்டது காங்கிரஸ் கூட்டணி. இப்படின்னு தினமலர்ல போடுறோம். இப்படின்னு தினமலர்ல ரொம்ப சந்தோஷமா போடுறோம். ஏன்னா இவன் சங்கி பேப்பர் இல்ல, அப்படி சந்தோஷமா போடுறான் தினமலர்ல. இது ஒரு வெற்றியா நான் கேட்கிறேன். பீகார் தேர்தல் முடிவுகள், தேசிய ஜனநாயக கூட்டணி 202 தொகுதியில ஜெயிக்குதான், அள்ளிட்டாங்களாம் அப்படியே. பீகாரினுடைய பொது தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 222 தொகுதியில ஜெயிக்கிறாங்க. அதுல பாரதிய ஜனதா கட்சி 100 தொகுதியில அவங்க நிக்கிறாங்க, 90 தொகுதியில ஜெயிக்கிறாங்க. 100 தொகுதியில நின்னு 90 தொகுதியில ஜெயிச்சிட்டாங்க. அது ஏன் 10 தொகுதி விட்டீங்க தேர்தல் கமிஷன் எஸ்ஐஆர்? அந்த 10 அவங்களே குடுத்துறது தானே. 89 நீங்க நைட்டு டிக்ளேர் பண்ணீங்க 100ன்னு, 100 டிக்ளேர் பண்ணியாச்சு. இப்ப 100 டிக்ளேர் பண்ணி நிக்கிறாங்க, 100 நிக்கிறாங்க, 90 ஜெயிக்கிறாங்க. 89 நாங்க நைட்டு ஃபைனல் ரிசல்ட் 90, தாமரை சின்னம் bjp மட்டும் 90 ஜெயிக்கிறாங்க 100ல. அந்த 10 ஏன் விட்டீங்க? 10ம் கொடுத்துட வேண்டியதானே. திருடுறதுன்னு முடிவாய் போச்சு, எல்லாமே திருடியாச்சு. ஏன் கொஞ்சோண்டு சும்மா அல்ப சொல்ப விட்டு வரீங்க? பூரா நெக்லஸ், ஒட்டியானம், அட்டிகை, மோந்திரம், செயின் எல்லாமே திருடிட்டீங்க. ஏன் ஒரு கம்மல் மூக்குத்தி மட்டும் விட்டு வரணும்? அத்தையும் திருட வேண்டியதானே. ஆமா, பாரதிய ஜனதா 209, ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ், ஆமா நம்பர் 1 அமதிப்பட அமாவாசை அந்த நிதிஷ்குமார், நம்ம நம்பர் 1 அமதிப்பட அமாவாசை. இப்ப அவனுக்கு வைக்க போறாங்க செக்கு பாருங்க, 2 நாள் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. அந்த ஐக்கிய ஜனதா தளம் என்னன்னு கேட்டீங்கன்னா 85 தொகுதி, லோக் ஜனசக்தி 19 தொகுதி, அப்புறமா இந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா 5 தொகுதி, RLM 4 தொகுதி. டோட்டலா இவங்க bjp கூட்டணி, அதாவது மோடியினுடைய கூட்டணி எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 202 தொகுதி. 202 தொகுதியில 202 தொகுதி ஜெயிக்கிறாங்க. 202 தொகுதி modi கூட்டணி ஜெயிச்சிச்சுங்க. மெகா கூட்டணி, அந்த மகா கூட்டணி 35, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி, அதுல RJD Lalu Prasad யாதவனுடைய மகன் 25 தொகுதி, காங்கிரஸ் 6 தொகுதி, IIP 1 தொகுதி, CPI M வந்து 1 தொகுதி, CPI ML வந்து 2 தொகுதி. ஸோ அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி bjp கூட்டணி 202, மகா கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி RJD வந்து 35 தொகுதிகள். இந்த முடிவு உங்களுக்கு என்ன சொல்லுது? என்ன பாரதிய ஜனதா கட்சிக்கு அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஆதரவா பீகார்ல? இல்ல நரேந்திர மோடிக்கு அப்படியே ஆதரவு புடுங்கின்னு அடிக்குதா? அப்படியே புடுங்கின்னு அடிக்குது ஆதரவு? எதுவும் கிடையாது. எல்லாமே Fraud வேலை, எல்லாமே Fraud வேலை. இது யாருக்கான வெற்றி என்று கேட்டால், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு modi அரசாங்கத்திற்கு பினாமியாக, கைக்கூலியாக, கூலிக்காரனாக, கொத்தடிமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிற தேர்தல் கமிஷனுக்கும் SIR-க்கும் அந்த பிரசாந்த் கிஷோர் ஒரு பாடு சுகிறான் பாரு, இவனுங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். இவனுக்கு கிடைச்ச வெற்றி தான். 202 தொகுதி ஜெயிக்கிறான். அப்படியே 202 தொகுதி ஜெயிக்கிறான் bjp கூட்டணி. 202 தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி bjp கூட்டணி வந்து NDA வந்து 202 தொகுதி, மகா கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி 35 தொகுதி. இந்த 202 தொகுதி வந்து எப்படி ஜெயிக்கிறான்? எல்லாமே Fraud வேலை. போலி வாக்காளர் எத்தனை லட்சம் பேர்? 70 லட்சம் 75 லட்சம் பேர் போலி வாக்காளர் சேர்த்திருக்கான் பீகார்ல. பெண்களுக்கு மட்டும் தேர்தல் கமிஷன் எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாலேயோ என்னவோ, ஒரு நாளைக்கு முன்னாலேயோ ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்னாலேயோ பீகார் முழுவதும் பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுக்குறான். பீகார் முழுவதும் பெண்களுக்கு 10,000 கொடுத்துறான். ஏன்னா 4 நாளைக்கு முன்னால கொடுத்தா எதிர்கட்சி கொடுத்துருவான், 4 நாளைக்கு முன்னால கொடுத்தா எதிர்கட்சி கொடுத்துருவான். எலெக்ஷன் கமிஷன் அவங்க தான் அறிவிக்க போறாங்க, bjp தான் எலெக்ஷன் கமிஷன், எல்லாமே அவனுக்கு தானே, CBI எல்லாமே அவன் தானே, எல்லாமே நீதிமன்றத்தை கூட அவன் கை கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டானுங்க. நீதிபதிகள்லாம் வருத்தப்பட்டு பேசினாங்க டெல்லியில் 2 வருஷத்துக்கு முன்னால, எங்க நிர்வாகத்தை கூட தலையிடுறாங்களே. எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு 10 மணி நேரத்துக்கு முன்னால என்னவோ 10,000 10,000 கொடுத்துட்டான் எல்லா பெண்களுக்கும். 75,000 போலி வாக்காளர்களுக்கு 10,000 கொடுத்தான். 75,000 போலி வாக்காளர்களுக்கு 10,000 கொடுத்துட்டான். அவன் எப்படியெல்லாம் போலி வாக்காளர்கள் சேர்த்தான்றதை நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு இந்த SIR அவனுக்கு பெரிய லெவல்ல கை கொடுத்து, அந்த SIR தமிழ்நாட்டுல வேலைக்காக அதுக்கான வேலையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதற்கு வியூகத்தை அமைச்சு சிறப்பா பணியாற்றிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிவிஷன்ன்றது, இந்த SIRன்றது எவ்வளவு Fraud வேலை தெரியும். அந்த வடமாநிலத்துல எப்படி மக்களை ஏமாத்த முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாத்திட்டான். அந்த வேலை தமிழ்நாட்டுல நடக்காது. SIRும் தேர்தல் கமிஷனும் அவனுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த 202 தொகுதி NDAக்கு, பாஜக கூட்டணிக்கு பீகார்ல கொடுத்திருக்காங்க. கொடுக்குறான் பாருங்க, எத்தனை போலி வாக்காளர் சேர்த்திருக்கான் பாருங்க, எத்தனை போலி வாக்காளர். செத்து போனவன்லாம் உயிரோட வரான். அவன் வந்து வாக்குச்சாவடியில ஓட்டு போட வரான் இல்ல, அவன் வாக்குச்சாவடியில ஓட்டு போட வரும்போது அங்க பாக முகவர்கள் இருப்பாங்க. அங்க ஏஜென்ட் உட்காந்து இருப்பான். எல்லா கட்சிக்கும் ஒரு ஏஜென்ட் உட்காந்து இருப்பான். அந்த ஏஜென்ட் பூரா விலைக்கு வாங்குறான். அந்த ஏஜென்ட் உள்ள இருக்கிறான் பாருங்க, மத்த கட்சி ஏஜென்ட், அந்த ஏஜென்ட் எல்லாம் விலைக்கு வாங்கிடுறான். இதெல்லாம் தமிழ்நாடா? திமுக வெறி. அஸ்லிம்பட்டினமா டீ குடிச்சிட்டு டீ கூட குடிக்காம கட்சிக்கு வேலை சேர்த்துக்க திமுக மாதிரி கட்சியா பீகார்ல இருக்குது. அங்க இருக்கிறவனுக்கு தேவை காசு. அதனாலதான் பீகார்காரன் அத்தனை பேரும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிறான். இங்க தமிழ்நாட்டுல வேலை செய்யற அத்தனை பீகார்காரன் பீகார் போயிட்டான் தெரியுமா? போய் போய் ஓட்டு போட்டு போட்டு வந்தான். இப்ப அவனுக்கு இங்க வாக்குரிமை வேணும்ன்றானுங்க. இங்க அவன் ஓட்டு போறதுக்கு bjp கூட்டணிக்கு, இங்க Fraud வேலை பாக்குறதுக்கு 75 லட்சம் பேருக்கு 10,000 பேர் அன்றான். 75 லட்சம் பேருக்கு மட்டும் இல்ல, பலருக்கு கொடுத்தான். எதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியுமோ பிளான் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணான். bjp காரன் செஞ்ச வேலை பாருங்க, அவன் பார்த்த வேலை பிளான் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணான். தலித் ஓட்டுகளை லட்சக்கணக்கில் நீக்கிட்டான் பீகார்ல. தலித் ஓட்டுகளை லட்சக்கணக்கில் நீக்கிட்டான். லட்சக்கணக்கில் தலித் ஓட்டுகளை நீக்கியாச்சு. ஒரு ஒரு ஏரியாவுக்கு போய் மிரட்டுறான், துப்பாக்கியோட போய் மிரட்டுறான் bjp காரன், துப்பாக்கியோட போய் மிரட்டுறான். இந்த ஏரியால எத்தனை ஓட்டு? 2000 ஓட்டுக்குதா? 2000 ஓட்டுல 50 ஓட்டு 100 ஓட்டு குறையணும். 50 ஓட்டு 100 ஓட்டு ஓட்டு குறையக்கூடாது. அப்படியே எங்களை ஓட்டு போடணும். எவன் போடலன்னு தெரிஞ்சிச்சுன்னா நெத்திலே சுடுவேன், நெஞ்சிலே சுடுவேன். உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் கற்பை எல்லாம் சூறையாட போனோம். இப்படிதான் மிரட்டான் பீகார்ல bjp காரன். அது படிப்பறிவு இல்லாத மக்கள் பீகார். இன்னும் எத்தனையோ மாவட்டங்களில் எத்தனையோ கிராமங்களில் பீகார்ல இன்னும் கூட கரண்ட் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? இப்ப கூட மளிகை சாமான் கடை கிடையாது. 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் நடந்து போனோம், பஸ் கிடையாது. போய் சந்தையில போய் பொருட்கள் வாங்கணும். அவன் இன்னைக்கு கூட இன்னொரு 50 வருஷம் பின்தங்கி தான் வாழ்ந்துட்டு இருக்கான் பீகார் மாநிலம். 50 வருஷம் பின்தங்கி வாழ்ந்துட்டு இருக்கான் பீகார் மாநிலம். அவனுக்கு ஒரு 10,000 ரூபான்றது அவனுக்கு ஒரு 10 லட்சம் மாதிரி, 10,000ன்றது 10 லட்சம் மாதிரி. அவனுக்கு அங்க வேலை வாய்ப்பு இல்ல, திங்க சாப்பாடு இல்லைன்னா தான் தமிழ்நாட்டு வேலைக்கு வரான். இந்தியா முழுக்க எங்கேயும் வேலைக்கு போக மாட்டான், தமிழ்நாட்டுக்கு தான் வரான். வந்தவெல்லாம் வாழ வைக்கிற நாடு தமிழ்நாடு. சோ அவனுக்கு ஒரு 10,000 கொடுத்து அவனை மிரட்டும் போது அவன் என்ன பண்ணுவான்? அங்க most backward class, backward most MBC, BC, SC, ST அதிகமா வாழக்கூடிய மக்கள் பீகார்ல அவங்க இருக்கிறாங்க. அவங்க அங்க உயர்ந்த ஜாதி இருக்கிறாங்க பாருங்க, உயர்ந்த ஜாதி. அவங்கள பார்த்தா பயப்படுவாங்க, அவங்களுக்கு அடிமையா தான் வாழ்றாங்க. ஷெட்யூல்டு கேஸ்ட் மட்டும் அங்க தாழ்ந்த ஜாதி கிடையாது. அங்க பிசியும் தாழ்ந்த ஜாதி தான், எம்பிசியும் தாழ்ந்த ஜாதி தான், எஸ்டி ஓசி, அதாவது உயர்ந்த ஜாதியை தவிர மத்ததெல்லாம் அங்க தாழ்ந்த ஜாதி. அவன் எல்லாரும் பாத்தீங்கன்னா கையில, எல்லாரும் கையில பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கிராமத்துல கையில ஒரு குச்சி வச்சுருப்பாங்க, இல்ல ஒரு கத்தி வச்சிருப்பாங்க விவசாயத்துக்கு போகும், இல்ல ஒரு கையில ஒரு துண்டு வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி கையில துப்பாக்கி வச்சிருப்பாங்க. சோ இவ்வளவு ஒரு Fraud வேலை பண்ணி லட்சக்கணக்கான வாக்குகளை போலித்தனமாக சேர்த்து உயிரோடு இருக்கிறவங்க எல்லாம் சாகடிச்சு செத்தவங்களை எல்லாம் உயிரோடு கொண்டு வந்து 10,000 10,000 கொடுத்து தலித் வாக்குகளை எல்லாம் வந்துட்டு தலித் வாக்குகளை எல்லாம் நீக்கி ஒரு Fraud வேலை பண்ணி அவன் இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா 202 தொகுதியில ஜெயிக்கிறான். இதுல என்ன சொல்றாங்க, rahul gandhi ராசி இல்லாதவர், 2 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல முன்னிறுத்தினீங்க, என்னாச்சு எம்பி எலெக்ஷனு? பீகார் தேர்தலில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin கூட போனாரு. இவன் Fraud வேலை பார்த்தானா, அவன் Fraud வேலை பார்த்தானா என்ன பண்ண முடியும்? யார் போனா என்ன இருக்குது? தமிழ்நாட்டுல வந்து அவன் வேலையை காட்ட சொல்லு பார்க்கலாம். சோ இந்தியா முழுக்கும் bjp காரன் கேப்சர் பண்ணிட்டாங்க.
மக்கள் செல்வாக்குல இந்தியால அவன் ஜெயிச்சானா? இல்ல. மக்கள் செல்வாக்குல ஜெயிச்சா நம்ம யாரும் பேச போறது இல்ல. அவன் மக்கள் செல்வாக்குல ஜெயிச்சா நம்ம யாரும் பேச போறது இல்ல. எப்படி ஜெயிக்கிறான்? Fraud வேலை பண்றான். தேர்தல் கமிஷன் எனக்கு துணை போகுது. Election commission is bonded labour for BJP government. Election commission is slave. They are all slaves. Election commission officers are all the slaves for BJP government, for Modi government, for BJP, Narendra Modi, Amit Shah, they are the owners for election commission, CBI, for law department, total எல்லாத்துக்கும் இந்தியா அவன் கண்ட்ரோல்ல போயிடுச்சுங்க. போற போக்கு பார்த்தா இனிமே பார்லிமெண்ட் எலெக்ஷனே நடக்காத மாதிரி தெரியுது. இனிமே பாராளுமன்ற தேர்தல் நடக்காத மாதிரி தெரியுது. எதுனா ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல அண்ணன் போஸ்ட்ல வருவான், பிரைம் மினிஸ்டர் அதிபர் ஆயிடுவான். பிரசிடென்ட் இப்ப நமக்கு பிரசிடென்ட் வந்துட்டு பவர் கிடையாது, பிரைம் மினிஸ்டர் தான் பவர். அந்த மாதிரி முழுக்க முழுக்க அவனுங்க bjp என்ன சொல்றாங்கன்னா அதுதான் இனிமே இந்த நாடு இந்து ராஜ்யத்தை ஆக்கிடுவோம். இந்து ராஜ்யத்தை ஆக்கிட்டு எல்லா இந்துக்களுக்கும் முக்கியத்துவம் கிடையாது. அதுலயே அப்பர் கேஸ்ட் இருக்கிறான் பாரு, ஒன்லி பிராமின்ஸ், RSS. ஏன் தேர்தல் கமிஷன் இன்னைக்கு அடிமையா இருக்கிறான் என்று கேட்டா, RSS இருக்கிற அத்தனை பேர் தேர்தல் கமிஷன்ல இருக்கிறான், RSS இருக்கிற அத்தனை பேர் சிபிஐல இருக்கிறான், RSS இருக்கிற அத்தனை பேர் லா டிபார்ட்மெண்ட் போயிட்டான், RSSல லா டிபார்ட்மெண்ட் போயிட்டான். சோ டோட்டல் அவன் கண்ட்ரோல் போயிட்டா இந்தியா என்ன நிலைமைக்கு ஆளாக போகுது? இன்னைக்கு அவங்ககிட்ட சிக்காம இருக்கிற ஒரே ஒரு ஸ்டேட் தமிழ்நாடு. அதற்கு காரணம் இது திராவிட மண், பெரியாரின் மண், தலைவர் கலைஞரின் மண், தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி செய்கிற மண். ஒரு இளம் தலைவன் வாலிப கலைஞன் உதயநிதி ஸ்டாலின் ஆண்மையோடு ஆளுமையோடு அரசியல் செய்கிற மண் திராவிட மண், தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு. அதனாலதான் இவனால உள்ள வர முடியல. அதனாலதான் ஏடிஎம்கே மாதிரி அடிமை கட்சிகளை மிரட்டி கூட்டணி சேர்த்துக்கின்னு நம்மள ஏதாவது பண்ணலாம்னு பாக்குறான். அதுல இந்த SIR பயன்படுத்தும். சோ இந்த பீகாரின் தேர்தல் ஏதோ bjpக்கு பெரிய செல்வாக்குன்னு இங்க இருக்கிற சங்கி பசங்க பட்டாசு பிடிக்கிறாங்க. இங்க இருக்கிற சங்கி பசங்க பட்டாசு பிடிக்கிறாங்க. நாங்க அதனாலதான் சொல்றோம், பாஜக எவ்வளவு ஆபத்தான கட்சி. இந்தியா என்ன நடக்க போகுதுங்க, இந்தியா என்ன ஆக போகுதுங்க, இந்தியா என்ன ஆக போகுது யோசிச்சு பாருங்க. நம்ம வரி பணத்தை சுரண்டுறோம். பீகாருடைய தேர்தல் முடிவு எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தமிழ்நாடு மக்கள். அவன் கர்நாடகாலையும் கால் ஊனிட்டான், தெலுங்கானாலையும் கால் ஊனிட்டான், ஆந்திராலையும் கால் ஊனிட்டான், கேரளாலையும் எம்பி வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிட்டான். அவனால உள்ள நுழைய முடியாத ஒரே ஒரு மாநிலம் எதுவென்று கேட்டால் திராவிட மாடல் அரசு தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி செய்கிற தமிழினத்தின் தன்மான தலைவன், தேச தலைவன், தலைவர் தளபதி ஸ்டாலின் ஆட்சி செய்கிற தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் அவனால கால் வைக்க முடியல. இங்க கால் வைக்கிறதுக்கு முயற்சி பண்றான், SIR கொண்டு வந்திருக்கிறான். அந்த SIR சும்மா ஃபயரா நம்ம திமுக தொண்டை காலி பண்ணுவான். அந்த ஃபார்ம் நம்ம ஃபில்அப் பண்றது ரொம்ப ஜாகிரதையா ஃபில்அப் பண்ணணும். நம்ம ஃபார்ம் ஃபில்அப் பண்றது, SIR form fill up பண்றது தப்புன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவான். அவன் ரிஜெக்ட் பண்ணிடுவான். ஒரு ஒரு ஊர்லயும் bjpக்கு வேண்டிப்பட்ட முக்கியமான அதிகாரிகள் இருக்கான். இதெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. அதனாலதான் நம்ம BLA2 இவங்க எல்லாம் வந்து உங்ககிட்ட வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண சொல்லி உங்களை நாடி வராங்க. எனவே இந்த பீகார் தேர்தலில் இவனுங்க பண்ணிருக்கிற இந்த தில்லு முள்ளு சாதாரணமானது இல்லைங்க. முழுக்க முழுக்க ஃப்ராடுங்க. ஜாடு மாடு பாடுகா பாடுசு லக்காடி கட்சி bjp கட்சி, லக்காடி கட்சி bjp கட்சி. அவனை மாதிரி ஒரு பரதேசி, அவனை bjp மாதிரி ஒரு கட்சி இருக்குதே, ரொம்ப ஆபத்துங்க. நாகப்பாம்பை விட மோசமானவன் bjp. பீகார்ல பண்ணிக்கிற அயோக்கியத்தனம். ஏங்க, நமக்கு இருக்கிற ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்கள் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை வாக்குரிமை ஒண்ணுதாங்க நம்ம கிட்ட இருக்குது. வேற எதுவுமே நம்ம கிட்ட இல்லைங்க. எல்லாமே நம்ம கிட்ட வந்து பறிச்சுட்டாங்க. நம்ம சொத்தை பறிச்சுட்டான், நம்ம பணத்தை பறிச்சுட்டான், நம்ம வரியை வாங்கி சாப்பிடுறோம், விலைவாசி உயர்த்திட்டான், நம்ம சலுகைகள் எல்லாம் போனோம். அலுவல் போனால் போகட்டும், சலுகைகள் போனால் போகட்டும்னு நம்ம மேடைகள்ல பேசுவோம். உண்மையிலே நம்ம எல்லாமே பறிச்சுட்டான். நம்ம கிட்ட இருக்கிறது கடைசியா ஒன்னே ஒண்ணு இருக்குது. என்னன்னு கேட்டா அந்த ஓட்டிங் பவர், அந்த வாக்காளர் உரிமை, அதையும் திருடிட்டாங்க. உடங்குறதுன்றது வேற, திருடுறதுன்றது வேற. திருடிட்டான், அதையும் திருடிட்டான். அதுல Fraud வேலை பண்ணி 75 லட்சம் போலி வாக்காளர்கள் ஆதாரத்தோட ஒரே வீட்டுல 45 பேர், ஒரே ரூம்ல 45 பேர் ஓட்டர்ஸ். ஒரு கிராமமே செத்துட்டான்ட்டான். அந்த கிராமத்துல செத்து போனவங்களாம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல வரான். ஒரு பீகார்ல ஒரு கிராமமே செத்து போயிடுச்சு. அந்த கிராமத்துல செத்து போனவன் 602 பேர் 20 வருஷத்துல செத்து இருக்கான். ஒரு பெரிய பஞ்சாயத்துல 602 பேர் உயிரோடு இருக்கான். உயிரோடு இருக்கிற 700 பேர் செத்துட்டான். 700 பேர் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல. இப்படிதான் பீகார் ஃபுல்லா பண்ணிருக்கான். பிளான் பண்ணி ஒரு 3 வருஷமா பண்ணி இன்னைக்கு பீகார் மாநிலத்தை திருடிட்டான் bjp கூட்டணி. bjp கூட்டணி திருடிட்டான். எல்லாமே Fraud, அத்தனையுமே Fraud வேலை பண்ணிருக்கான். இது வந்து கொண்டாடுறாங்க. பீகார்ல ஜெயிச்சிட்டோம், நாங்க பீகார்ல ஜெயிச்சிட்டோம்னு கொண்டாடுறாங்க. இது நாட்டு மக்கள் யோசிக்கணும். வேற எதுவும் நான் பேசுறதுக்கு இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த பீகாருடைய தேர்தல் வெற்றியை கொண்டாடுறீங்கல்ல, இந்த பீகார் தேர்தல் வெற்றியை கொண்டாடுறீங்கல்ல, உங்களுக்கு இதெல்லாம் சேர்த்து செக் வைக்கணும்டா. தமிழ்நாட்டுல ஒரு ஒரு திமுக தொண்டனும் வெறியா இருக்கிறான். டே, உனக்கு bjpக்கு அழிவு எங்கன்னு தெரியுமா ஆரம்பம்? 2026 தமிழ்நாட்டுல இருந்தாண்டா உனக்கு bjp அழிவுக்கு ஆரம்பம். 2026 தமிழ்நாட்டுல இருந்து bjpக்கு அழிவுக்கு ஆரம்பம். சனாதனத்தை ஒழிப்பேன், சனாதனத்தை டெங்கு கொசு போல் மலேரியா கொசு போல் ஒழிப்பேன் என்று பேசினான் ஒரு தலைவன், இந்திய தேசத்தின் இளம் தலைவன், திராவிட தலைவன், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற தலைவன். அந்த தலைவன் 2026 bjpக்கு தமிழ்நாட்டில் முழுமையாக சாவுமணி அடிக்கப்பட்டு பால் ஊத்துவோம் சுடுகாட்டுல. உனக்கு இங்க நாங்க சுடுகாட்டுல பால் ஊத்த ஆரம்பிச்சா நீ எந்த ஸ்டேட்ல வேணாலும் ஜெயிச்சுனே வாடா, ஜெயிச்சுனே வாடா. இன்னொரு 150 நாள் தேர்தல் எதிர்நோக்கிட்டு இருக்கோம். இந்த தேர்தலை வாடா bjpங்க, அவங்க இங்க வாடா, இந்த தேர்தலை வாடா bjp உன்னை இங்க அடிக்கிறோம்டா செருப்புல. இங்க தமிழ்நாட்டுல 2026 உனக்கு bjpக்கு இங்க உள்ற செருப்படி, நீ இந்தியா முழுக்க எங்கெங்க ஜெயிக்கிறியோ அங்கெல்லாம் உனக்கு திமுக அடிக்கண்டா செருப்புல. எனவே பீகாருடைய வெற்றி ஒரு கேப் மாரித்தனம், உள்ள மாரித்தனமான வெற்றி. மக்களை ஏமாற்றி பீகார் மக்களின் வாக்குகளை திருடி சுடுகாட்டுக்காரங்களாம் எஞ்சி வந்துட்டான் ஓட்டு போடுறதுக்கு, நாட்டுக்காரங்களாம் சுடுகாடு காமிச்சிட்டாங்க. எனவே சுடுகாடு வெற்றி ஒரு மோசடி வெற்றி. திருடி இருக்கான் வெற்றியை bjp கூட்டணி திருடி இருக்கான். இது உங்களுக்கு வெற்றி இல்ல, நீங்க bjp திருட்டு பசங்கடா, திருட்டு பசங்க. உங்களுக்கு செருப்படி எதுன்னு கேட்டா 2026 தமிழ்நாட்டில் உனக்கு உழப்பது பார் செருப்படி. 2026 உங்களை சந்திக்கிறேன்டா, வாங்கடா. உங்க தில்லுமுள்ளு இங்க காட்டு வாங்கடா. உங்களுக்கு ஜாடு மாடு பாடுகா பசங்களா bjp. உங்களுக்கு செருப்படி தமிழ்நாட்டு இருக்குது, உனக்கு செருப்படி தமிழ்நாட்டு இருக்குது. பீகார்ல ஜெயிச்சிங்களா? ஊரே ஏமாத்திர Fraud பசங்களா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன். Gudiyatham Kumaran.